போன வாரத்தில் ஒரு அம்மாவுக்கு மார்பகத்தில் கட்டி வந்தாங்க, ஒரு ஒத்தடம் கொடுத்தேன், சரியா போச்சு. அவங்க வீடியோ பேசி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நான் சொல்லுவேன் இரநூறு வயசு வரைக்கும் நான் வாழ்வேன்னு சொல்றேன், வாழ்வேன், முடியாதுன்னு கிடையவே கிடையாது. ஏன்னா நானூறு வருஷம் வாழ்ந்துட்டு இருக்க சித்தர்கள் இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க கூட பழகுறேன். அதனால என்னால முடியும் அப்படின்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். எங்க சங்கத்துல ஒரு பத்து பேர் இருக்காங்க, அந்த நண்டு மாதிரி தயாரிப்பாளர் சாவடிக்கணும்னே பத்து பேர் இருக்காங்க. அடுத்த வாட்டி ஜெயிச்சு வந்தோம்னா மொத்தம் தூக்குறது அவங்கள தான் இருப்பேன், மெம்பர்ஷிப்லாம் தூக்குறதா தான் இருக்கும். ஏன்னா ஏமாத்தி ப்ரொடியூசர்லாம் அள வைக்கிறானுங்க, அள வைக்கிறானுங்க. அவன் சாப்பிட்றதுக்காக பல லட்சக்கணக்கான பேரை சாவடிக்கிறானுங்க. அவங்களெல்லாம் நீங்க தூக்கணும். உங்களுக்கு நான் வந்து நேரடியாக அதை கடிதமாகவே தரேன். அந்த மாதிரி ஆட்களை, இந்த மீடியேட்டரா இருக்கிறவங்கள, தகுதி இல்லாதவங்கள முதல்ல நீங்க தூக்கணும் அப்படிங்கிறது இந்த வேண்டுகோள் வச்சு.
நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தோம். உட்காந்தோன்னே, அண்ணே நான் ஒரு துண்டு போட்டு ஒன்று செஞ்சேன், அமீர் கான் என்னை கூப்பிட்டாருன்னாரு. துண்டு போட்டு செஞ்சேன் அமீர் கான் கூப்பிடுவாரான்னு கேட்டேன். ஐயோ நான் ஒரு எக்ஸசைஸு முதுகில் முதுகு வலி போகிறதுக்காண்டி ஒரு துண்டு போட்டு எக்ஸசைஸ் அப்படி சொல்ல ஒரு மொட்டையா இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, போடுங்க போடுங்கன்னார்ல, அது மாதிரி நான் துண்டு போட்டு செஞ்சேன், என்னை அமீர் கான் கூப்பிட்டாருன்னாரு. அதை இன்னும் மனசுல உறுத்திட்டு இருந்தது சொல்லிட்டு.
இல்லை சார், அது என்னன்னா ஒரு துண்டு வச்சு முதுகு வலி யாருக்குன்னா முதுகு வலி இருந்தா நான் யூடியூப்ல போட்டிருக்கேன் பாருங்க. ஆ பொடியா பொடி நான் சொல்றேன். முதுகு வலி ரெண்டு நிமிஷத்துல சரியாயிடும். மாத்திரை போட வேண்டியதில்லை, மருந்து போட வேண்டியதில்லை. நீங்க வந்து ஒரு ஆறு கோடி பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, துண்டை முறுக்கிட்டு நான் எனக்கு வந்து L one L two L four L five accident ஆகி உடஞ்சி போச்சு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு கனவுல வந்து சொன்னது, அதை பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எந்த வலியும் கிடையாது. அதனால எல்லாருக்கும் சொல்லணும்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, தலைவலியை நான் சரி பண்ணிடுவேன் மாத்திரை மருந்து இல்லாம. நேற்று கூட ஒரு போன வாரத்துல ஒரு அம்மாவுக்கு மார்பகத்துல கட்டி வந்தாங்க, ஒரு ஒத்தடம் கொடுத்தேன், சரியா போச்சு. அவங்க வீடியோ பேசி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது வந்து சித்தர் வழிபாட்டுல இருக்கும். நிறைய மருத்துவம், நம்ம தமிழ் மருத்துவம் உலகத்திலே பெரிய மருத்துவம் தமிழ் மருத்துவம். விளையாட்டா கூட இல்லை, நீங்க கை கால் இடுப்பு எந்த வழியா தான் சொல்லுங்க, நான் வந்து அதிகபட்சம் அரை மணி நேரத்துல உங்களுக்கு சரி பண்ணிடுவேன். அரை மணி நேரத்துல எந்த காசு பைசா எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். மருந்து எல்லாம் நானே தான் தருவேன், எல்லாம் ஃப்ரீயா சொல்றேன். அண்ணன் சொன்னக்காக சொல்றேன். துண்டை வச்சு ஒரு மருந்து சொன்னேன், அது அண்ணன் வந்து வேற டபுள் மீனிங்கா எடுத்துட்டாரு. ஏன்னா அவர் அவர் எப்போ டபுள் மீனிங்கா தான் எடுப்பாரு. ஆனா நல்ல மனுஷன் இல்ல, அவர் எடுத்தாரு, சிரிச்சுதான் இருந்தேன். ஸோ அதை வச்சு நான் விளக்கமா சொல்லணும் இல்லையா, ஒரு துண்டை முறுக்கி அது வந்து இடுப்பு வலிக்கு நீங்க யூடியூப்ல பாருங்க. அது அது ஒரு ரெண்டே நிமிஷம் தான், நிறைய நிமிஷம்லாம் இல்லை, ரெண்டே நிமிஷம் தான். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க ரொம்ப காலமா இருந்துச்சு. நான் போய் சொல்லி கொடுத்து இன்னைக்கு அவருக்கு சரியாயிடுச்சு. அதே மாதிரி நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை நீங்க ட்ரை பண்ணுங்க, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், அது சரியாயிடும்.
தலைவர் கில்டு திரு Jaguar Thangam அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்திற்கு பெருமை அடைகிறேன். காளியாட்டம் சார் ஒரு கை தட்டுங்க சார் அவருக்கு எல்லாருமே. சரிங்க சார், நல்லா நல்லா படம் எடுத்துறீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க. ஏன் சார் இதாக இருக்கீங்க? ஓ, அந்த ஸ்டைலா?
இல்லைண்ணா இல்லை.
ஓகே, சரிங்க. மனசுக்குள்ள சரிங்க. சிரிச்சாதான் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம் வரும். ஏன்னா முதல்ல நான் கேட்டுதானே, அதான் அது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டம் இருக்கும், ஆனால் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். சரிங்க, படம் வெற்றி பெறும். நல்லா பண்ணியிருக்கீங்க சார். காளி ஆட்டம், காளி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் உங்க நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்கள் பெரிய வெற்றி அடைகிறதுக்கு மனமார்ந்த எல்லாரோடும் எல்லாரும் வாழ்த்துறாங்க உங்களை. எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே உங்களை வாழ்த்துறாங்க. நிச்சயமாக உங்கள் படம் காளி ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் மிக அற்புதமாக போட்டிருக்காரு, மிக மிக அற்புதமாக இருக்குது. நாளைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் வருவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி அதில் நடிச்சிருக்க அந்த ஒரு ஹீரோ சத்யா, அவர் சிம்பு படம் நிறைய பார்த்துருக்காரு. டான்ஸ் மூமெண்ட்லாம் அப்படியே சிமெண்ட் சிம்பு மாதிரி அடிச்சு ஆடினார். ஏன்னா அவர் கேரக்டரு ஒரு போலீஸ் அதிகாரி, ரஃபா வந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அந்த அந்த பொண்ணை பார்த்தோன்னே போய் ஆடுறாரு. நான் நினைச்சேன், என்னடா இது எப்படி இந்த ஒரு சீன்ல ஒட்டலையே அப்படின்னு நினைச்சேன். அப்பதான் யார் இப்ப சொன்னாரு, இல்லை இல்லை அவர் நான் தான் பண்ணியாமனாரு. ஆனா நல்லா ஆடி இருக்காரு, பிரமாதமா ஆடி இருக்காரு. ரொம்ப நல்லா வருவீங்க சார். நீங்க அந்த கேரக்டர் நல்லா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நல்லா வருவீங்க. அது மாதிரி முரளி அண்ணன், விஜய் முரளி அண்ணன் வந்து எப்போதுமே நல்லா பேசி எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் தெம்பையும் கொடுப்பாரு, அவர் கொடுத்துருக்காரு. கலைப்புலி சேகரன் அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு மீண்டும் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அண்ணன் ரிக்வஸ்ட் பண்ணாரு, அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன் அண்ணன்கிட்ட. டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி சில காலி பசங்க சின்ன தயாரிப்பாளரை ஏமாத்தி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. உங்க உங்க இதுல முடிவு கட்டலைன்னா முடியவே முடியாது. ஏன்னா எங்க எங்களை கூட மெம்பர் ஆயிடுவானுங்க. மெம்பர் ஆகிட்டு படம் எடுக்கிறவங்க ஏமாத்தி ஒண்ணுமே இருக்காது. அதாவது அக்ரிமெண்ட் போடுவானுங்க, போட்டு படத்தை எல்லாம் ஏ டு செட் வித்துருவாங்க. இவங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது. பார்த்தா ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. எங்கிட்ட அது அப்படி ஒரு நூறு கம்ப்ளைண்ட் இருக்கு ஒருத்தர் மேலே. அவர் கேட்டா ஜட்ஜி கிட்ட சொன்னா எங்க சங்கத்துல ஒரு அப்படி ஒரு ஒரு பேலா ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னாரு. ஜட்ஜி கேட்டா அந்த பேலா எடுத்துட்டு அப்படின்னாரு. இன்ன வரைக்கும் கொண்டு வரல. அது உண்மையில கலைப்புலி சேகரண்ணா அண்ணன் அவர்களுக்கு வேண்டுகோள். இந்த மாதிரி இப்ப எங்க இதுல கூட இந்த பொய்யா படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க, அவங்களாம் நான் தூக்க போறேன், ரொம்ப பொய்யா தூக்குறேன். ஏன்னா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க படத்தை ஆட்டை போடுறான். இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல போட்டிருக்காங்க, படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லேடிஸை கூப்பிட்டு ஏழு பவுனு பத்து பவுனு பாஞ்சு பவுனு ஆட்டை போட்டிருக்கான் ஒருத்தன். அது மாதிரி இருக்குது. அதனால நம்ம இது சினிமாவை காப்பாற்றணும்னு இன்னைக்கு வேற எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. தமிழ்ல மட்டும் இன்னைக்கு வந்து சினிமா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. நீங்க உண்மையிலே வந்திருக்கீங்க. அவர் பொருளாளர்கள் சொன்னாங்க, பொருளாளருக்கு உண்மையில ஒரு கை தட்டலாம். ஏன்னா வந்து மனசார சொன்னாரு.
ஏன்னா அவங்க அப்பாவே அள்ளி அள்ளி கொடுக்குறவர். அவரும் அதே மாதிரி சொன்னார், படத்தை ரிலீஸ் பண்ணி தரோம் இங்கே வாங்க அப்படின்னாரு. சத்தியமாக நீங்கள் நல்லா வருவீங்க சார், எல்லாருமே நல்லா பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி யாரும் சொல்லவே மாட்டாங்க. அந்த வார்த்தை சொல்லியிருக்கீங்க. திரையுலகத்துக்கு அதுதான் சார் தேவை. பண்ணுறீங்களோ பண்ணலையோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கைங்கிற அவன் கடலை தாண்டிடுவான், நம்மளன்னா தாண்ட முடியாது. அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க. அதே மாதிரி அந்த வில்லன் நடிகர், அவர் வந்து வில்லன் நடிகர்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சாப்பாடு போடுற நடிகர் அவர். அவருக்கு வந்து உண்மையிலே பெரிய ராயல் சல்யூட் சார். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இன்னும் பெரிய ஆளாக வந்துடுவீங்க. நீங்கள் யார்ட்டையும் கேட்கவே வேண்டாம், நீங்கள் பெரிய ஆளாக வந்தே தருவீங்க, அது யாரும் முடியாது. அதே மாதிரி நம்ம பாடலாசிரியர் இளைய கம்பன் அவர்கள், இளைய கம்பன், அதான் கம்பன்னா கம்பன் வீட்டு கை தெரியாது, அது என்னமோ பழமொழியாச்சே, கம்பன் வீட்டு கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நான் படிக்கலான்னா தெரியல, பட் அது மாதிரி உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பாட்டு வந்துடும். அந்த மாதிரி நம்ம அண்ணன் செக்ரட்டரி, பழைய முன்னாள் செக்ரட்டரி அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்க அனைத்து அவருக்கும் அந்த அக்கா வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க. ஆ உங்கள் பேர் வாயில் வர மாட்டேங்கண்ணே, சாப்பிட்டா வைங்கண்ணே, ஜாகுவா தங்கண்ணே வைங்கண்ணே. அண்ணே ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம் இல்லையா? ஆசிரியர் தினம் தானே? அந்த ஆசிரியர் ஒரு கை தட்டலாமா? இங்க யாராவது ஆசிரியர் வந்திருக்கீங்களா? யாராவது ஆசிரியர் இருக்கீங்களா? இல்லை. ஓகே, ஸ்கூல் டீச்சரா அது? ஆமாம். இல்லை இல்லை, அப்போ நானும் குருநாதர் தான். இல்லை, ஸ்கூல் டீச்சர். இன்னைக்கு வந்து ஸ்கூல் டீச்சரே வந்து ஒரு பையனை அடிச்சுட்டா உடனே ஜெயிலு. இல்லைங்க, ஸ்கூல் பையனை ஒருத்தனை சும்மா லைட்டாக அப்படி ஒரு அடிச்சுன்னா ஜெயிலு. ஏன் சொல்லுங்க? அப்பதான் பையன் படிக்க மாட்டான், கஞ்சா குடிப்பான், சாராயம் குடிப்பான். அப்போ அவங்கெல்லாம் எங்கள் ஊர்லலாம் வந்து என்ன பண்ணா, கண்ணை மட்டும் விட்டுருங்க டீச்சர், மற்றெல்லாம் தோலை உரிச்சு எடுத்துருங்கம்பாங்க. அன்னைக்கு வந்து அத்தனை பேரும் நம்பர் ஒன்னா ஜெயிச்சிருக்காங்க, நம்பர் ஒன்னா ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் சாராய கடையில் இருக்காங்க. அத்தனை பேரும் சொல்ல முடியாது, ஒரு எண்பது பர்சன்ட் சாராய கடைக்கு போயிட்டாங்க. ஏன்னா டீச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியல, வாத்தியார் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த வாத்தியார் வந்து அம்மா அப்பா குரு இந்த மூணு பேரும் இல்லைன்னா ஒருத்தன் கண்டிப்பா கெட்டு போயிடுவான். இன்னைக்கு வாத்தியார் கட்டுப்படாதவன் நாளைக்கு போலீஸுக்கு தான் கட்டுப்படணும். போலீஸ் கட்டுப்படாதவன் ஜெயிலில் தான் இருக்கணும். ஜெயிலில் போய் என்ன பண்ணணும்? கல் உடைக்கணும், குனிஞ்சுதான் இருக்கணும். இன்னைக்கு குனிஞ்சு படிச்சா நாளைக்கு நிமிர்ந்து வாழலாம். அந்த குனிஞ்சு படிக்காத அத்தனை பேருமே குனிஞ்சு தான் வாழ்வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கை இருக்காது. அந்த ஆசிரியர் தினம் ரொம்ப பெருமையான தினம் அது. எல்லாருக்கும் வந்து அந்த ஆசிரியர்கள் வாழ்த்து சொல்ல ரொம்ப பெருமை அடைகிறேன். அந்த படத்துல வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நடிகர்களாக இருக்கட்டும், அதில் இந்த ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டரு ப்ளஸ் ப்ரொடியூசர் அவர் நடிகர். ஆமாம், மூணு இது மியூசிக் பண்ணலையா?
என்ன இது மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப கால நண்பர். அவர் எப்படியும் ஜெயிப்பார். நாங்கள் வந்து சினிமாவில் நம்ம நிறையா, நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக சினிமாவில் இருக்கேன். எனக்கு பார்த்துருக்கேன் நிறைய பேர் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருப்பாங்க, திடீர்னு அப்படி ஒரு டாப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்துடுவீங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் யாரையும் கூப்பிட்டு வரலையா?
மாமா வந்திருக்காங்க.
மாமா வந்திருக்காரா? வாங்க ஐயா, அவர் சால்வை போடுங்க மாமாவுக்கு. பையன் வந்திருக்காப்லையா? கூப்பிடுங்க பையனை கூப்பிடுங்க. வா வா வாங்க, சால்வை போடுங்க. சேகரன் போட சொல்லுங்க, கலைப்பூ சேகரன். நீங்கள் போங்க போங்க சார். நானா குடும்பத்தில் ஒத்துழைக்கலைன்னா ஆ
ஆர்கே ஆர்கே கொஞ்சம் வா.
ஆர்கே
ஆர்கே
இங்கே இருக்கார், இருக்கார். போட்டேன்.
வெங்கட், ஆர்டர் வெங்கட்,
அண்ணே ஓரமாக வாங்க, பதட்டத்தில் கீழே வந்துட பார்த்தாரு. ஓகே, வாழ்த்துக்கள். வேற என்ன? ஓகே, கூப்பிடுங்க சார்.
Rajendran Rajendran editor Rajendran.
Sir எடிட்டரே கூப்பிடலையா?
இல்லை, எடிட்டர் சுரேஷ் சார், நம்ம நண்பர்.
ஆ, அவர் எடிட்டர் மட்டும் தான் ஆளை கூப்பிட்டு வந்திருக்காரு கை தட்டுறதுக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ அவங்க மாமா இருக்காருன்னா அவரு நம்ம மருமகன் என்னடா இன்னும் பெருசாக ஜெயிக்கல நினைப்பாரு, அவங்க பையன் நினைப்பாரு. அந்த தம்பி யாரு?
அந்த தம்பி நண்பர் தான்.
நண்பர். ஓகே, பரவாயில்ல. அதான் நம்ம என்னன்னா ஒரு சந்தோஷம் என்னன்னா இந்த மேடையில் ஏறுறது ஒரு சந்தோஷமா இருக்கும், அது அவருக்கும் ஒரு பெருமையா இருக்கும். அதனால தான் நான் வந்து எப்போதுமே வந்து அவங்க ஃபேமிலியில் யாருன்னா வந்தால் உடனே நான் மேடைக்கு கூப்பிட சொல்லுவேன். ஏன்னா அவங்க காலங்காலமாக மறக்க மாட்டாங்க. இந்த படம் வெற்றி அடைஞ்சு நீங்க திருப்பியும் வந்து வேற இன்னும் பிரம்மாண்டமான படமா நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க வந்து அந்த ஒவ்வொரு சீன் பை சீனுமே நல்லா நடிச்சிருக்கீங்க. நான் நினைச்சேன் இவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ராஜ்கிரண் சார் வந்து முன்னாடி நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ராஜ்கிரண் சார் பண்ணும்போது இது அண்ணன் முரளின்னு தெரியும். ராஜ்கிரண் சார் பண்ணும்போது எப்படிதான் அந்த கேரக்டர் எப்படி தான் வந்து வந்து சும்மா ஒரு ஃபைட்டுக்கு தான் வருவார். ஆனால் ஒரு ஃபைட் இருக்கா படத்துல?
இருக்குண்ணா, கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் வரும்.
இருக்குல்ல? ஆ, அது ஃபைட்டு போட்டுக்கணும். போட்டிங்களா? போடவே இல்லை.
ஆமாம்.
ஃபைட்லாம் போடணும் சார். ட்ரெய்லர் பார்க்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, இதில் ஒரு பத்து டேரக்டர் இருப்பாங்க, நம்ம சரி ஃபைட் ஃபைட் நல்லா பண்ணுற ஹீரோ போடலாம்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் சார் நீங்களே உங்களை நீங்கள் தான் சார் உங்களை பிரப பிரபலப்படுத்தணும். நமக்காக வேறு யாரும் வர மாட்டாங்க, நம்ம தான் நம்ம பண்ணிக்கணும். நம்ம உடம்பு எப்படி முக்கியமோ அது மாதிரி நம்ம புகழும் நமக்கு முக்கியம். நம்ம உயிர் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நமக்கு வந்து எல்லாமே நமக்கு முக்கியம். நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கணும் முதல்ல. எல்லாம் வந்து நான் கேட்பேன் எல்லாத்தையும், காலேஜ் நிறைய காலேஜுக்கு சிறப்பு விருந்தினரா கூப்பிடுவாங்க. கேட்டால் யார் உங்களுக்கு பிடிக்கும்னா, ஒருத்தர் சொல்ல எங்கள் அம்மா பிடிக்கணுமா, ஒருத்தர் எங்கள் அம்மா அப்பா பிடிக்கணுமா, ஒருத்தர் விஜய் பிடிக்கும் பாரு. ஒன்றை பிடிக்குமானா பிடிக்காது பாரு. முதல்ல ஒன்றை பிடிக்கணும். ஒன்றை பிடிச்சா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில, இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. நான் நல்லா இருக்கேன், நான் சொல்லுவேன் இரநூறு வயசு வரைக்கும் நான் வாழ்வேன்னு சொல்றேன், வாழ்வேன், முடியாதுன்னு கிடையவே கிடையாது. ஏன்னா நானூறு வருஷம் வாழ்ந்துட்டு இருக்க சித்தர்கள் இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க கூட பழகுறேன். அதனால என்னால முடியும் அப்படின்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். இப்போ வந்து நாற்பது வயசுல இருக்கிறாங்க, ஒரு அன்னைக்கு பன்னெண்டு வயசு பையன் பையன் படிக்கிற பையன் ஹார்ட் அட்டாக்ல இருக்கான். ஏன்னா சாப்பாடு சரியில்லை, சாப்பாடு முறைகள் சரியில்லை. மென்னு சாப்பிடணும் முதல்ல. அந்த மென்னு யாரும் சாப்பிடறதே இல்லை. வாய்க்குள்ள போட்டா வாய்க்குள்ள வயிற்றுக்குள்ள இருக்கு மிஷினு, பல்லு எதுக்கு கொடுத்துருக்காரு? அந்த பல்லு மென்னு ஏதாவது ஒரு மிருகம் வந்து இது மாதிரி இடையில ஹார்ட் அட்டாக்ல செத்துருக்கா? ஒண்ணுமே கிடையாது. இயற்கை மரணம், அது இயற்கையா நடக்கும். நம்ம வந்து செயற்கை மரணம். அதனால எல்லாருமே வந்து தன்னை விரும்புங்க, உங்களை விரும்புங்க. உங்களை நீங்க விரும்பலனா உலகத்துல எவனுமே விரும்ப மாட்டான். நீங்க உங்களை விரும்பினா மட்டும்தான் உலகத்துல எல்லாரும் உங்களை விரும்புவாங்க. அந்த விருப்பம் எல்லாருக்கும் இருக்கணும். நம்ம ஆதிராஜன் முதற்கொண்டு, ஆதிராஜா முதற்கொண்டு சொல்றேன் நான், அவரை அவர் விரும்பணும். ஏன்னா வந்து நான் வந்து ரசிச்சேன் அவரை. ஏன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படம் ஃபைட் மாஸ்டராகவும் நாலாயிரம் படத்துக்கு மேலே ஸ்டண்ட் நடிகராகவும் டூப் நடிகராகவும் நடிச்சிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு வருஷமா சினிமாவில் இருக்கேன். நான் எழுபத்தி ரெண்டு வயசுல இப்போ ஒரு படம் நான் ஹீரோவா நடிக்கிறேன். ஏன் நடிக்கிறேன்னா என்னால முடியுங்கிறதுக்காக நடிக்கிறேன். உங்களால முடியுங்கிறத நீங்க நம்புங்க. முடியும்னா எல்லாராலையும் முடியும். ஏன்னா சார்லஸ் பிராண்டானே ஒருத்தன், என்னன்னா முதல்ல எனக்கு கருத்துனா அவர் தானே எண்பது வயசுல ஹீரோவா நடிச்சாரு. அதான் எண்பது வயசு அவர் ஹீரோ நடிச்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு தான் நிறைய தெரியும். அவர் தான் அந்த சினிமா உலகத்துல வந்து ஒரு பெரிய களஞ்சியம், பெருந்துளசிகள் அண்ணன் மாதிரி அவர் ஒரு களஞ்சியம். ஆனால் பேர் தெரியாதுன்னு சொல்லிட்டார்ல, திடீர்னு நானும் இப்போ அந்த சந்தர்ப்பத்தில் விட்டேன், அதுவும் தப்பா சொல்லிட்டேனாப்பா? கரெக்டாக தான். ஓகே ஓகே, அது வேற அது வேற என்னடா என்ன இல்லை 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 அது அப்போ சொல்லும்போது அப்படியே நினச்சேன். சரி அண்ணன் ஒரு கிண்டல் பண்ணலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. நம்ம அண்ணன் வேலையாக கேட்டார், நம்ம தான் கிண்டல் பண்ணோம். இல்லை நான் கேட்டேன் பெருசு, நான் கேட்டேன். ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. இந்த படம் காளியாட்டம், காளி மாதிரி பிரம்மாண்டமாக ஆடி எல்லா திரையரங்குகளிலும் வெற்றிகரமாக ஓடணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேகரண்ணன், கலைப்புலி சேகரண்ணன் வந்து இப்போ புதுசாக வந்திருக்காங்க. நிச்சயமா அவர் பொருளாளர் சொன்னாரு, நாங்க படங்கள்லாம் பிசினஸ் பண்ணி தரோம், தேட்டர் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க வேண்டுகோள், நீங்க இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நிச்சயமா நீங்க பண்ணி கொடுங்க. உங்களுக்கு நாங்க எப்பவும் உறுதுணையா உங்களுக்கு உங்க பின்னாடி நாங்க தயாரிப்பாளர் அத்தனை பேரும் உங்க பின்னாடி நிற்போம். ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்காங்க, எவ்வளவு அவங்களுக்கு கஷ்டம், மன கஷ்டம், சொத்து எல்லாமே விட்டு தான் அவங்க படம் எடுத்திருப்பாங்க. எல்லாருமே அப்படிதான் எடுக்கிறோம். அந்த இதுக்கு வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா கலைப்புலி சேகரனும் அந்த பொருளாளர் அவர்கள் சொன்னது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிசினஸ் பண்றதுக்கு பார்ப்பேன். எங்க சங்கத்திலே ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த நண்டு மாதிரி தயாரிப்பாளர் சாவடிக்கணும்னே பத்து பேர் இருக்காங்க. அடுத்த வாட்டி ஜெயிச்சு வந்தோன்னா மொத்த தூக்குறது அவங்கள தான் இருப்பேன். மெம்பர்ஷிப்லாம் தூக்குறதா தான் இருக்கும். ஏன்னா ஏமாத்தி ப்ரொடியூசர்லாம் அள வைக்கிறானுங்க, அள வைக்கிறானுங்க. அவன் சாப்பிட்றதுக்காக பல லட்சக்கணக்கான பேரை சாவடிக்கிறானுங்க. அவங்களெல்லாம் நீங்க தூக்கணும். உங்களுக்கு நான் வந்து நேரடியாக அதை கடிதமாகவே தரேன். அந்த மாதிரி ஆட்களை, இந்த மீடியேட்டரா இருக்கிறவங்கள, தகுதி இல்லாதவங்கள முதல்ல நீங்க தூக்கணும் அப்படிங்கிறது இந்த வேண்டுகோள் வச்சு இந்த படம் வெற்றி பெறணும்னு மனமாற வேசிய வேண்டிக்கிட்டு, எப்பவும் அம்மாவையும் அப்பாவையும் நீங்க வணங்குங்க. தாயை வணங்காதவன் ஒருத்தனும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்கிட்ட அது சொன்னது. நான் அம்மா, அவங்க அம்மா வந்து அப்படி வணங்குவார். அதனாலதான் அவர் அந்த பெரிய உச்சத்துக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம நினைக்காத நாளே கிடையாது. அந்த மாதிரி நீங்க தாயை வணங்க. உலகத்திலேயே பெண் இனம் பெரிய இனம். அந்த வந்து ஏதோ ஒரு நாய் டாக்டரை வந்து கற்பழிச்சு எப்படி கொண்டு இருக்கான் பாருங்க. அவனெல்லாம் வந்து அங்கங்க வெட்டி துண்டு துண்டா போட்டுறணும். அதாவது உயிர் இருக்கணும், செத்துருக்க சாவே கூடாது, அவன் அனுபவிச்சு சாவணும். இந்த ஒரு ஒரு கேவலம் ஒரு சிற்றின்பத்துக்காக ஒரு ஒரு பெண் ஒரு தாயை கொன்ன அவனுங்களை கடுமையா வந்து தண்டிக்கணும். யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, கடுமையா தண்டிக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தாயை வந்து வணங்கணும். தாயை வணங்காதவன் என்னைக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி தந்தை, தந்தை வந்து தாய் வந்து பூமாதேவினா தந்தை வானம். இந்த ரெண்டும் இணைஞ்சாதான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐ பூதங்களும் இருந்தால் மட்டும்தான் மனுஷன் உயிர் வாழ முடியும். அந்த ரெண்டு தெய்வங்களும் இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். அந்த ரெண்டு தெய்வத்தையும் எப்போது வணங்குங்க. அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. இதை பார்க்குற நேயர்களும் சரி, எல்லாரும் சரி, அம்மா சாப்பிட்டீங்களா ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா அந்த அம்மா வந்து உலகத்திலே பெரிய சந்தோஷப்படுவாங்க. அப்பா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. இது யாருமே கேட்கறது இல்ல. செல்போனை தூக்கி தனி ரூம்ல வச்சு படுத்திருக்காங்க. செல்போனுங்கிறது ஒரு விஷம். சாராயத்தை விட மிகப்பெரிய விஷம் செல்போன். நமக்கு தேவையானதை மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கணும். எல்லா கடையிலும் மெடிக்கல்ல விஷம் இருக்கு. எல்லாரும் விஷத்தை வாங்கி குடிக்கிறதே இல்லை. ஆனா அந்த மாதிரி இது நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கணும், தேவைப்படும் தூக்கி தூர போட்டுடணும். தொண்ணூறு பர்சன்ட் பொய்யும் பத்து பர்சன்ட் உண்மையும் இருக்கும். அந்த உண்மையை நம்ம எடுக்கிறதா பொய்யை நம்ம எடுக்கிறதா? ஏன்னா பொய் தான் ரொம்ப வேகமா வேலை செய்யும், உண்மை ரொம்ப லேட்டாக தான் வேலை செய்யும். அதனால செல்போனை நீங்க தேவைப்பட்ட மட்டும் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இந்தியனா பிறந்திருக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்தியாவில் வந்து ஏன்னா இந்தியா தான் தெய்வீக நாடு. உலகத்திலே இந்தியா மட்டும் தான் தெய்வீக நாடு. அந்த இந்தியானா பிறந்ததும் குறிப்பா தமிழனா பிறந்ததற்கு வரம் இருந்தா மட்டும்தான். தவம் செஞ்சிருக்கணும். தவம் செஞ்சிருந்தவனா தமிழனா பிறப்பான். அந்த தமிழனா பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
நான் வரும்போதே மாசுக்கிட்ட பேசினேன், அவரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். அடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தோம். உட்காந்தோன்னே, அண்ணே நான் ஒரு துண்டு போட்டு ஒன்று செஞ்சேன், அமீர் கான் என்னை கூப்பிட்டாருன்னாரு. துண்டு போட்டு செஞ்சேன் அமீர் கான் கூப்பிடுவாரான்னு கேட்டேன். ஐயோ நான் ஒரு எக்ஸசைஸு முதுகுல முதுகு வலி போறதுக்காண்டி ஒரு துண்டு போட்டு எக்ஸசைஸ் அப்படி சொல்ல ஒரு மொட்டையா இப்ப சொன்னாரு பாத்தீங்களா, போடுங்க போடுங்கன்னார்ல, அது மாதிரி நான் துண்டு போட்டு செஞ்சேன், என்ன அமீர் கான் கூப்பிட்டாருன்னாரு. அது இன்னும் மனசுல உறுத்திட்டு இருந்தது.
இல்லை சார், அது என்னன்னா ஒரு துண்டை வச்சு முதுகு வலி யாருக்குன்னா முதுகு வலி இருந்தா நான் யூடியூப்ல போட்டிருக்கேன் பாருங்க. ஆ பொடியா பொடி நான் சொல்றேன். முதுகு வலி ரெண்டு நிமிஷத்துல சரியாயிடும். மாத்திரை போட வேண்டியதில்லை, மருந்து போட வேண்டியதில்லை. நீங்க வந்து ஒரு ஆறு கோடி பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, துண்டை முறுக்கிட்டு நான் எனக்கு வந்து L one L two L four L five accident ஆகி உடஞ்சி போச்சு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு கனவுல வந்து சொன்னது, அதை பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எந்த வலியும் கிடையாது. அதனால எல்லாருக்கும் சொல்லணும்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, தலைவலியை நான் சரி பண்ணிடுவேன் மாத்திரை மருந்து இல்லாம. நேற்று கூட ஒரு போன வாரத்துல ஒரு அம்மாவுக்கு மார்பகத்துல கட்டி வந்தாங்க, ஒரு ஒத்தடம் கொடுத்தேன், சரியா போச்சு. அவங்க வீடியோ பேசி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது வந்து சித்தர் வழிபாட்டுல இருக்கும். நிறைய மருத்துவம், நம்ம தமிழ் மருத்துவம் உலகத்திலே பெரிய மருத்துவம் தமிழ் மருத்துவம். விளையாட்டா கூட இல்லை. நீங்க கை கால் இடுப்பு எந்த வழியா தான் சொல்லுங்க, நான் வந்து அதிகபட்சம் அரை மணி நேரத்துல உங்களுக்கு சரி பண்ணிடுவேன். அரை மணி நேரத்துல எந்த காசு பைசா எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். மருந்து எல்லாம் நானே தான் தருவேன், எல்லாம் ஃப்ரீயா சொல்றேன். அண்ணன் சொன்னக்காக சொல்றேன். துண்டை வச்சு ஒரு மருந்து சொன்னேன். அது அண்ணன் வந்து வேற டபுள் மீனிங்கா எடுத்துட்டாரு. ஏன்னா அவர் அவர் எப்போ டபுள் மீனிங்கா தான் எடுப்பாரு. ஆனா நல்ல மனுஷன்ல அவர் எடுத்தாரு, சிரிச்சுதான் சொன்னேன். ஸோ அதை வச்சு நான் விளக்கமா சொல்லணும் இல்லையா, ஒரு துண்டை முறுக்கி அது வந்து இடுப்பு வலிக்கு நீங்க யூடியூப்ல பாருங்க. அது அது ஒரு ரெண்டே நிமிஷம் தான், நிறைய நிமிஷம்லாம் இல்லை, ரெண்டே நிமிஷம் தான். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க ரொம்ப காலமா இருந்துச்சு. நான் போய் சொல்லி கொடுத்து இன்னைக்கு அவருக்கு சரியாயிடுச்சு. அதே மாதிரி நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை நீங்க ட்ரை பண்ணுங்க, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், அது சரியாயிடும். நன்றி, வணக்கம்.